வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். இந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது நேயர்களே. நேற்றைய தினம் நம்முடைய செய்தி அறிக்கையிலும் சரி அல்லது தனிப்பட்ட செய்திகளிலும் சரி நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒரு நபரை ஒன்டாரியோவினுடைய முதல்வர் டக்ஃபோர்ட் பாராட்டியிருந்தார். அவருக்கு பதக்கம் வழங்க வேண்டும், அவருடைய வழக்கு செலவுகளை ஏற்றுக்கொள்ளப் போகிறோம் என்று சொல்லி அவர் தெரிவித்திருந்தார். இது பெரும் வரவேற்புகளை கூட பெற்றிருந்தது. குறிப்பாக பொதுவெளியிலே துப்பாக்கியால் சுட்ட குற்றச்சாட்டிலே தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு நபர், உண்மையிலேயே அந்த நபர் கார் கொள்ளையர்களை விரட்டுவதற்காக துப்பாக்கியை பயன்படுத்தி இருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையிலே அமெரிக்காவில் இருப்பது போல கேசல் லோஸ், அதாவது தம்முடைய வீட்டை பாதுகாப்பதற்காக வீட்டுக்குள்ளே வருகின்ற அந்நியர்களுக்கு எதிராக, அத்துமீறி நுழைகின்ற அந்நியர்களுக்கு எதிராக அதி உயர் உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய எதிர்ப்புகளை கூட பதிவு செய்யக்கூடிய வகையிலே அமெரிக்காவிலே கேசல் லோஸ் சட்டம் இருக்கின்றது. அதே போன்ற ஒரு சட்ட திருத்தம் கனடாவிலும் கொண்டு வரப்பட வேண்டும், பிணைகள் தொடர்பான சட்டங்கள் இருக்கப்பட வேண்டும் என்பது டக்ஃபோர்ட்டினுடைய நிலைப்பாடாக இருந்த நிலையிலே அந்த குறிப்பிட்ட நபருக்கு, அதாவது இந்த கொள்ளையர்களை விரட்டிய துப்பாக்கி சூட்டை நடத்திய அந்த நபருக்கு எதிராக பொதுவெளியிலே துப்பாக்கி பயன்படுத்திய குற்றத்திற்காக கைது நடவடிக்கை செய்யப்பட்டிருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அவருக்கு ஆதரவாக டக்ஃபோர்ட் களமிறங்கி இருந்தார். ஆனால் ஹீரோ என்று நினைத்து டக்ஃபோர்ட் பாராட்டிய அந்த ஒரு நபர் உண்மையிலேயே ஒரு பெரும் வில்லனாக இருந்திருக்கின்றார். அந்த பின்னணி தான் தற்போது கனேடிய ஊடகங்களின் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. உண்மையிலேயே வான் பகுதியைச் சேர்ந்த அந்த நபர் கனடாவிலே பாகிஸ்தானிய சமூகத்தினரை குறிவைத்து மில்லியன் கணக்கிலே மோசடி செய்த ஒரு பொன்சி ஸ்கீமினுடைய சூத்திரதாரி என்பது தெரிய வந்திருக்கின்றது. 35 வயதான உஸ்மான் ஆசிஸ் எனப்படுகின்ற இந்த நபர்தான் பாகிஸ்தானிய கனேடிய சமூகத்தை குறிவைத்து 2.5 மில்லியன் டாலர்ஸுக்கும் அதிகமான தொகையை சுருட்டியிருக்கின்றார். முதலீடாக பெற்றுக்கொள்ளப்பட்ட அந்த தொகையை முதலீடு செய்யாமல் தன்னுடைய சொந்த சுகபோக வாழ்க்கைக்காக செலவழித்திருக்கின்றார். அவருடைய லம்போகினி காரை தான் திருடுவதற்கு திருடர்கள் முயற்சி செய்த போதுதான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. விசாரணை ஆவணங்களின்படி முதலீட்டாளர்களின் பணத்தில் சுமார் 5,60,000 டாலர்ஸை தன்னுடைய தனிப்பட்ட செலவுகள், கிரெடிட் கார்டுகள், கிரெடிட் கார்டு கொடுப்பனவுகள் மற்றும் ரொக்க பரிமாற்றங்களுக்காக பயன்படுத்தி இருக்கின்றார். மேலும் அந்த நிதியை பயன்படுத்தி தன்னுடைய குடும்பத்தினருக்கு ஆடம்பர மோட்டார் சைக்கிள் போன்ற பரிசுகளையும் வாங்கி கொடுத்திருக்கின்றார். வான் நகரிலே 5 படுக்கறைகள் கொண்ட ஒரு பெரிய வீட்டையும் நோர்த் யோர்க்கிலே தன்னுடைய சகோதரர் பெயரில் ஒரு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பையும் இவர் வாங்கியிருக்கின்றார். இந்த மோசடி வழக்கிலே ஏற்கனவே குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற ஆசிப்பிற்கு 8 லட்சம் டாலருக்கும் அதிகமான தொகையை திரும்ப செலுத்தவும் நிதித்துறையில் பணியாற்றுவதற்கு வாழ்நாள் தடையும் விதிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்டினுடைய அலுவலகத்திற்கு ஆசிப்பினுடைய இந்த மோசடி பின்னணி குறித்த தகவல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் டக்ஃபோர்ட் தரப்பினுடைய புதிய நிலைப்பாடு என்ன அப்படி என்று சொன்னால், துப்பாக்கி எடுப்பதை நான் மன்னிக்கவில்லை, ஆனால் மக்களினுடைய விரக்தியை இது காட்டுகிறது. முன்னர் இருந்த அதே கருத்தியல் நிலைப்பாடுதான் தற்போதும் இருக்கின்றது என்பதை டக்ஃபோர்ட் தெரிவித்திருக்கின்றார். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.